Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். மேசம், திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் நாள். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். உடன் பணிபுரிவோர் ஒத்துழைப்பாக இருப்பர். எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். நினைத்தது நிறைவேறும். போட்டியாளர் விலகிச் செல்வர். ரிஷபம், நன்மையான நாள். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்து குறித்து ஒரு முடிவிற்கு வருவீர்கள். மிருகச்சீடத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலாக செயல்பட்டு முடிவெடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நேற்று வரை இழுபறியாக இருந்த வேலை நிறை மாறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மிதுனம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். உங்கள் முயற்சி லாபத்தை உண்டாக்கும். உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பால் விருப்பம் நிறைவேறும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் முயற்சியில் லாபம் காண்பதற்காக பிறரை அனுசரித்து செல்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். கடகம், முயற்சி வெற்றியாகும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு செயல்களில் லாபம் காண்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவர். தொழிலில் பணியாளர் உதவியுடன் லாபம் காண்பீர். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். நேற்றைய கனவு நிறைவேறும். சிம்மம், பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர். வியாபாரம் முன்னேற்றமடையும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். எதிர்பார்த்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் அணுகுமுறை லாபத்தை உண்டாக்கும். தொழிலில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். முயற்சி வெற்றியாகும். கன்னி, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மனக்குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தடைப்பட்டிருந்த வருவாய் வரும். தொழிலில் முன்னேற்றமடையும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். ஆதாயம் அதிகரிக்கும். துலாம், திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும். வியாபாரத்தில் விட்டுக் கொடுத்து செயல்படுவது அவசியம். உங்கள் செயல்களில் எதிர்பாராத தடை ஏற்படும். எதிர்பாராத செலவுகளை சந்திப்பீர். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வெளிவட்டாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் வீட்டிற்குள் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருட்சிகம், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் முயற்சி அனுகூலமாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். வழக்கமான செயல்களில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். முயற்சி லாபமாகும். சேமிப்பு உயரும். தனுசு, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். விற்பனை அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்பட்டு வருமானம் காண்பீர். உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் முயற்சி நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கொடுத்த பணம் வசூலாகும். பணியாளர் ஒத்துழைப்பால் விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கும். மகரம் ஆதாயமான நாள். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். ஆதாயம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். எதிலும் பலமுறை யோசித்து செயல்படுவீர்கள். மனக்குழப்பம் நீங்கும். பெரியோரின் துணையால் உங்கள் வேலை நடக்கும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். நிதிநிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். கும்பம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் எதிர்பாராத தடை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். எதிர்பார்ப்பு இன்று ஏமாற்றத்தில் முடியும். உடனிருப்போரை அனுசரித்து செல்வது நல்லது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நல்லது. வாகன பயணத்தில் எச்சரிக்கை வேண்டும். வீண் செலவுகள் உருவாகும். தேவையற்ற பயம் உண்டாகலாம். மீனம் உங்கள் செயல்கள் லாபமாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் எண்ணம் நிறைவேறும். நண்பர்கள் உதவியுடன் உங்கள் வேலையை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். உங்கள் செயல் லாபமாகும். வரவு அதிகரிக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.